அன்பர்களே, மாக நவராத்திரியிலே இன்றைய தினம் கோர்க்காடு எல்லையம்மன் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோர்க்காடு என்னும் ஊரில் இந்த கோயில் அமைந்துள்ளது. பசுக்களாகிய கோ நிறைந்த வனமாக இந்த பகுதி விளங்கியதனால் கோக்காடு என பெயர் கொண்டது. இந்த காட்டிலே சித்தர் கோரக்கர் பல்லாண்டுகள் தவம் இருந்ததால் கோரக்கர் காடு என பெற்றது. தற்போது கோர்க்காடு என மருவியுள்ளது. இன்றும் சூக்ஷ்ம உருவில் கோரக்கர் வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. இந்த பகுதியில் மேய்ச்சலுக்கு பசுக்கள் செல்லும். அவை வீடு திரும்பும்போது காட்டில் உள்ள புற்றின் மீது பால் சொரிந்து செல்லும். ஒரு அமாவாசை நாளில் மேய்ச்சலுக்கு சென்ற ஒரு பசுமாடு மட்டும் வீடு திரும்பவில்லை. அதன் உரிமையாளராகிய பெண்மணி இரவு வேளையில் அதனை தேடி காட்டிற்குள் வந்தாள். ஓய்ந்து போய் ஒரு மரத்தடியில் படுத்து உறங்கிவிட்டாள். அப்போது கனவில் அம்மன் தோன்றி, நான் நாக வடிவில் கற்சிலையாக பாம்பு புற்றின் முன் மண்ணில் புதைந்து கிடக்கிறேன். அதன் மீதுதான் உன் மாடு படுத்து உறங்குகிறது. நான் பாம்பாக தோன்றி உனக்கு வழிகாட்டுவேன். என்னை தொடர்ந்து வா என கூறி மறைந்தாள். கண் விழித்த பெண் தன் முன் ஒளியுடைய பாம்பு ஊர்ந்து செல்வது கண்டு அதனை தொடர்ந்தாள். ஒரு புற்றுக்குள் சென்று பாம்பு மறைந்தது. அப்புற்றின் முன் பசுமாடு உறங்கிக் கொண்டிருந்தது. அது எழுந்து புற்றில் பால் சுரந்துவிட்டு பெண்ணோடு வீடு திரும்பியது. மறுநாள் அப்பெண் ஊராரிடம் கூற அவர்கள் புற்றின் முன்னிருந்த நாகர் சிலையை தோண்டி எடுத்து ஆலயம் அமைத்து வழிபட்டனர். கிபி 18ஆம் நூற்றாண்டில் சித்தர் ஒருவர் அத்திமரத்தால் செய்யப்பெற்ற எல்லையம்மன் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார். கிழக்கு நோக்கிய ஆலயம், இடதுபுறத்தில் விநாயகர் சன்னதி, ஐம்புலன்களை குறிக்கும் வகையில் 5 கலசங்களை கொண்ட சிறிய ராஜகோபுரம், உள்ளே 4 வேதங்களை குறிக்கும் வகையில் 4 தூண்கள் கொண்ட மண்டபம், அதில் பலிபீடம், கல் தூண்கள் உள்ளன. அடுத்து கொடிமரமும் சிம்மமும் உள்ளன. 16 செல்வங்களை குறிக்கும் வகையில் 16 கால் மண்டபம். ஒரு தூணில் பரசுராமர் உள்ளார். முன் மண்டப இடப்புறம் விநாயகரும் வலப்புறம் முருகனும் சன்னதி கொண்டுள்ளனர். கருவறை இருபுறமும் பச்சையம்மன் சிவப்புக்காரியும் உள்ளனர். உள்ளே சிறிய உற்சவ மண்டபம். இங்கு சப்த கன்னியரும் வாசம் செய்வதாக ஐதீகம். அனைத்து உற்சவர்களும் இங்கு உள்ளனர். அர்த்த மண்டபம் 3 கலசங்களை உடையது. இவை லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி ஆகியோர் என்பது ஐதீகம். கருவறையில் அத்திமர எல்லையம்மனையும் நாகரையும் தரிசிக்கலாம்.
நாகரது மார்பில் மற்றொரு நாகம் உள்ளது. எனவே இத்தலம் ராகுகேது தோஷங்களை போக்கிடும். வெள்ளிக்கிழமைகளில் ராகுகால நேரத்திலும் அமாவாசை என்று இரவு 8 மணிக்கும் பாலாபிஷேகம் நடைபெறும். எல்லையம்மனுக்கு தாமரை மாலை, எலுமிச்சம்பழ மாலை, வளையல்கள், விரலி மஞ்சள் மாலை சாற்றி வழிபட எல்லா நற்பலன்களும் கிடைக்கும். ஆடி தை மூன்றாம் வெள்ளிக்கிழமைகள் தங்க கவச சாத்துப்படி உண்டு. தலவிருட்சம் வேப்ப மரம், நவகிரக சன்னதியும் உள்ளன. இப்பகுதி மக்களுக்கு இவளே குலதெய்வம். தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு இங்கே விழா நடைபெறுகிறது. ஆடி மாதம் 2ஆம் வெள்ளிக்கிழமை திருவிழா தொடங்கி 3ஆம் வெள்ளி தேரோட்டம், 4ஆம் வெள்ளி ஊஞ்சலும் நடைபெறும். மேலும் விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, தை பொங்கல், மாசிமகம் போன்றவை விழா நாட்கள். நாம் வேண்டியவற்றை வேண்டியவாறு அருளும் கோர்க்காடு எல்லையம்மனை வழிபட்டு நற்பேறுகளை பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.